நூறு குரூப்ல இருக்கு.
ஓகேம்மா, ஓகே. முடிக்காரு என்னதுன்னு சொல்லலையான்னு போனதுக்கு இது அவனே வந்துருவானோ, நம்ம அப்படியே போயிட்டு வரணும்.
என்ன
சாயந்தரம் அன்னதான்.
ஒரு நாளைக்கு.
அப்படிலாம் யார் சொன்னா இது என்ன பொது கடையா இருக்கு?
உங்களுக்கு ரெடி ஆயிட்டா சார்? ரெடி. சொல்லுங்கண்ணா.
முருகனின் முதலாவது படைவீடான திருப்பரங்குன்றத்தில் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக சில இஸ்லாமிய அமைப்பினை சார்ந்தவர்கள் மலையில் சென்று அசைவ உணவு சாப்பிட்டு ஆடு மாடுகளை வெட்டப்போவதாக போராட்டம் அறிவித்தார்கள். அசைவ உணவெல்லாம் சாப்பிட்டார்கள். இந்த சம்பவத்தை கண்டித்து இந்து முன்னணி பேரியக்கம் சார்பில் முருக பக்தர்களை, இந்துக்களை ஒன்று திரட்டி இன்றைக்கு திருப்பரங்குன்றத்தில் மிகப்பெரிய அறப்போராட்டம் ஜனநாயக ரீதியில் நடத்துவதற்காக நாம் காவல்துறையிலே முறையாக அனுமதி கேட்டிருந்தோம். ஆனால் இந்துக்களினுடைய போராட்டத்தை, உணர்வுகளை நசுக்கிற விதமாக தமிழக அரசு போராட்டத்திற்கு அனுமதி மறுத்து மதுரையிலே நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு பிறப்பித்ததோடு மட்டும் மட்டுமல்லாமல் தமிழகம் எங்கிலும் இந்த போராட்டத்திற்கு செல்லக்கூடிய லட்சக்கணக்கான இந்துக்களை ஆங்காங்கே கைது செய்திருக்கிறார்கள். பலரை வீட்டு காவலிலே சட்டவிரோதமாக இருத்தி வைத்திருக்கிறார்கள். காவல் நிலையங்களிலும் பேருந்து நிலையங்களிலும் ரயில் நிலையங்களிலும் போகிற வழிகளிலெல்லாம் ஆங்காங்கே நூற்றுக்கணக்கான பேர் கைது செய்யப்பட்டு ஆங்காங்கே இருத்தி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஜனநாயக விரோதமான செயல். ஒரு அடக்குமுறை சர்வாதிகார ஆட்சியை இன்றைக்கு தமிழகத்திலே நடத்தி கொண்டிருக்கிறது. ஹிந்து விரோத ஆட்சியை திமுக அரசு நடத்தி கொண்டிருப்பது என்பதற்கு இதுதான் உதாரணம். ஜனநாயக ரீதியாக நாங்கள் ஒரு போராட்டத்துக்கு அனுமதி கேட்கிறோம். மதுரையில் ஒரு இடத்துல கொடுத்து இந்த இடத்துக்கு நீங்கள் போய் தமுக்க மைதானத்தில் நடத்துங்க, இந்த மைதானத்தில் நடத்துங்கன்னா ஆர்ப்பாட்டம் நடத்த போகிறோம். நாங்கள் ஜனநாயக ரீதியாக எங்கள் எதிர்ப்பு பதிவு பண்ண போகிறோம். இந்த எதிர்ப்பை பதிவு பண்ணுவதற்கு கூட அரசாங்கம் அனுமதி மறுக்குதுன்னு சொன்னால் இந்துக்களினுடைய குதவலையை, குரல் வலையை, கருத்து சுதந்திரத்தை நெருக்குகிறது. இப்போ நேற்று காலையில, நேற்று மதியத்திலிருந்து இனி வந்து சட்டவிரோதமாக வீட்டில் இருத்தி வச்சிருக்காங்க. வெளியில போக முடியல, ஒரு ஜாமான் வாங்க போக முடியல. என்னுடைய கடமை, போலீஸினுடைய கடமையை, காவல்துறையினுடைய கடமையை செய்ய மறுத்தா வழக்கு போடுறாங்க. நாங்கள் கோர்ட்டுக்கு போய் இப்போ கேஸ் நடத்தணும், நாங்கள் போக முடியல, வெளியில எங்க போக முடியாது. பல இடங்களிலே இது போல இந்து முன்னணியினுடைய இந்து அமைப்பை சார்ந்த நிர்வாகிகள் வீட்டு சிறையிலே சட்டவிரோதமாக வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இதெல்லாம் அடக்குமுறை அரசாங்கம். நிச்சயமாக இந்த அடக்குமுறைகளை இந்து சமுதாயம் எதிர்கொள்ளும். நிச்சயமாக இன்றைக்கு திருப்பரங்குன்றத்தில் மிகப்பெரிய போராட்டத்தை இந்து மக்கள் ஒன்றிணைந்து நடத்துவார்கள். குற்றாலநாதன், இந்து முன்னணி மாநில செயலாளர்.
சொல்லுங்க. என்ன தர அது நல்லா இருக்குண்ணா. ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு கூப்பிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு கூப்பிடுங்க.
பாரத் மாதா கி வீரவேல் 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 வெற்றிவேல் வெற்றிவேல்.
காப்போம் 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 திருப்பரங்குன்றத்தை காப்போம் திருப்பரங்குன்றத்தை காப்போம் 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 திருப்பரங்குன்றத்தை காப்போம் திருப்பரங்குன்றத்தை காப்போம். வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல். அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம், அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம். வெற்றிவேல் வீரவேல் வெற்றி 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 வேல் வீர வீர வீரவேல் வெற்றி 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 வேல் வீர வீர வீர. திருப்பரங்குன்றத்தை காப்போம் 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 திருப்பரங்குன்றத்தை காப்போம் திருப்பரங்குன்றத்தை காப்போம்.
நாங்க நான் ஜனநாயக ரீதியா போராட்டம் பண்ண போறோம். எங்களுக்கு எங்களை விடுங்க சார், எல்லாரும் இருக்காங்களே.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி
வெற்றிவேல் வெற்றிவேல் வெற்றி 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 வேல். பாரத் மாதா கி பாரத் மாதா கி.
எத்தனை எடுக்க முடியும்? ஏ வண்டி.